மத்திய அரசிலே திருடர்கள் இல்லை, பிரதேச சபைகளிலே திருடர்கள் இருக்கிறார்கள் என்று கதை விடுகிறார். நாங்கள் சொல்லுகிறோம், நாங்கள் சொல்லுகிறோம், திருப்பி அதே பாணியிலே ஜனாதிபதி அவர்களுக்கு சொல்ல வழிகிட்டால் வடக்கிலே இருக்கின்ற பிரதேச சபைகள் களவெடுப்பதில்லை. அது உங்கள் ஊரிலே உங்கள் பக்கத்திலே இருப்பவர்கள் அதை செய்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற பிரதேச சபைகள் ஒரு பொழுதும் காலை பிடித்து இழுப்பதில்லை. அவர்கள் இந்த நாட்டை முன்கொண்டு செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார்கள். தெற்கிலே இருப்பவர்கள் தான் காலை பிடித்து இழுக்கிறார்கள். இந்த உண்மையை புரிந்து கொள்ளாமல் இங்கே வந்து திரும்பவும் அதை சொல்லுகிறார். அவ்வளவும் திரும்பவும் ஊழல் என்கின்ற தாழமுக்கத்துக்குள்ளே நின்று பேசுகிறார். என்ன சொல்லுகிறார்? இன்றைக்கு தெரிகிறது, எல்லோரும் சொல்லுகிறார்கள், வடக்கிலே அத்தனை தமிழ் கட்சிகளும் என்பிபியை தாக்கி பேசுகிறார்கள். அவர்களுக்கு பயம் வந்து விட்டதா என்று கேட்கிறார்கள். பயம் எங்களுக்கு இல்லை, ஜனாதிபதிக்கு பதட்டம் வந்துவிட்டது. ஏனென்றால் வாக்களித்து பார்ப்போம் என்று நினைத்து வாக்களித்த மக்கள் இனி வாக்களிக்க மாட்டார்கள் என்ற உண்மையை அவர்கள் புரிந்து விட்டார்கள். அந்த பதட்டத்திலே தான் வந்து சொன்னார்கள், திருடர்களுக்கு வாக்களிப்பீர்களாக இருந்தால் மத்திய அரசிலே இருந்து பிரதேச சபைகளுக்கு பணம் விடுவிக்க மாட்டோம். இது புதுக்கதையாக இருக்கிறது. ஏனென்றால் பிரதேச சபையினுடைய அபிவிருத்தி என்பது அது மக்களுடைய வரிப்பணம். அது அந்த அந்த பிரதேசத்திலே இருந்து புறப்படுகின்ற பணத்தினாலே வருகிறது தான் வரவு செலவு திட்டம். மத்திய அரசிலே இருந்து விடுவிக்கப்படுகிற நிதி பிரதேச செயலகங்களுக்கு வருகிறது. அதை கூட மூடி மறைத்து மக்களுக்கு தெரியாது என்ற போர்வையிலே விரட்டி விட்டு போகிற பொழுது அந்த கட்சி பதட்டம் முடித்து விட்டது என்பதுதான் உண்மையான ஒன்று, உண்மையான ஒன்று. ஆகவே நாங்கள் இதை பார்க்க வேண்டும். அண்ணன் சயந்தன் அவர்கள் இப்பொழுது பேசுகிற பொழுது ஞாபகப்படுத்தினார், எங்களுடைய உப்பு, எங்களுடைய மண்ணிலே விளைகிற உப்புக்கு எங்களுடைய பெயர் வைக்க சம்மதிக்காத ஒரு கட்சி இதிலே இனவாதம் இல்லை என்று சொல்வதிலே என்ன நியாயம் இருக்கிறது என்று கேட்டார். விமல் ரத்னநாயக்கா அவர்கள் இன்றைக்கு கேட்கிறார், உப்பினுடைய சுவை ருசியா வேண்டுமா, பெயர் முக்கியமா? உப்பின் ருசி முக்கியமா, பெயர் முக்கியமா? இதை பார்த்த உடனே எனக்கு பல கேள்விகள் வந்தது. நான் நினைக்கிறேன், இந்த அரசாங்கம் உப்பில வேற ஏதோ சுவையான மசாலாக்களை போட்டு இனிப்பை போட்டு ஏதோ ஒரு சுவையூட்டி உப்பு பைய வாங்கின உடனே பிச்சு வாக்கில போட்டு முண்டி முழுங்கி உமுந்து போடுற அளவுக்கு ஏதோ புதுசா செய்ய போகுது போல.
அந்த ஐயாக்கு விளங்க இல்லை. உப்பு ருசி கிடையாது. ஒரு உணவு சுவையாக வருவதற்கான ஒரு அடையாளம் தான் உப்பு. ஒரு உணவின் சுவைக்கான அடையாளம் உப்பு எப்படி அவசியமோ, ஒரு இனத்தின் பெருமைக்கான அடையாளம் பெயர் என்பதை அவர் மறந்துவிட்டார். இந்த இனத்தின், தமிழ் இனத்தினுடைய பெருமைக்கான அடையாளம் அதற்கு வைக்கப்படுகிற பெயர். அதை புரிந்து கொள்ளாமல் அவர் அப்படி பேசியிருக்கிறார். நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் மட்டும் அப்படி பேசவில்லை, அவர்கள் அப்படித்தான் பேசுகிறார்கள். இப்பொழுது வந்திருக்கின்ற அத்தனை பேரும் அப்படித்தான் பேசுகிறார்கள். யாருக்கு வாக்களிக்கிறோம் என்று தெரியாமலே திசை காட்டிக்கு போன பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்த பிறகு இங்கு வந்த மூன்று பேரும் எது பேசுகிறார் என்றே தெரியவில்லை. நான் நினைக்கிறேன், கோப்பாய் கூட்டத்திலே ஒரு அதிபர் போய் என்று சொல்லுகிறார். இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் என்பிபிக்கு தேசிய மக்கள் சக்திக்கு நீங்கள் இதண்டுவீங்களா என்று கேட்கிறார். சில ஒன்றும் சத்தம் போட இல்லை. சொல்லுங்கள் மக்களே, நீங்கள் இதண்டுவீங்களா என்று கேட்கிறார். எதண்டுவோம் என்றதே தெரியாமல் இருக்கிறது, என்ன பேசுகிறார் என்றது தெரியாமல் இருக்கிறது. இப்போ பார்த்தா இப்போ பார்த்தா இவர்களுக்கெல்லாம் கெட்டாக இருக்கிறார். போய் சொல்கிறார். குறி கட்டுவான் ஜட்டி ரொம்ப முக்கியமானது. குறி கட்டுவான் ஜட்டிங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடிகிறது கிடையாது. ஏன் என்று கேட்டா அது சதா காலமும் இருக்க வேண்டிய ஜட்டி. நல்ல காலம் ஜெட்டியை பற்றி பேசி போட்டு போனதுனால கொஞ்சம் தப்பிச்சது. இந்த மனுஷனை எல்லாம் ஒரு வங்கியை பற்றி பேச சொன்னா என்ன சொல்லுவன்னே தெரியாமல் இருக்கிறது. இதுதான் யதார்த்தம். எங்கு என்ன யாருக்குமே பேச தெரியாத அமைச்சர்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் ஆட்சிக்கு வந்த பொழுது பரபரப்பாக பரபரப்பாக பேசப்பட்டது. எல்லாம் படித்தவர்கள் வந்தார்கள், எல்லாம் படித்தவர்கள் இன்றைக்கு அரசாங்கத்திலே வந்து விட்டார்கள் என்று சொன்னார்கள். முதல் முறை அது பேசப்பட்ட காலத்திலே ஒரு கலாநிதி காணாமல் போய்விட்டார். நான் எதிர்பார்த்தேன் மிச்ச கலாநிதிகளும் காணாமல் போகும் என்று. அவர்களுடைய பேச்சிலே தெரிகிறது, இது ஒன்றும் கலாநிதி கிடையாது. எல்லாம் மாறி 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 என்ன பேசுகிறோம் என்பது தெரியாமல் பேசுகிறது. உங்களுக்கு தெரியுமா எங்களுடைய இனத்தை எப்படி கரைக்க முயற்சிக்கிறது என்று தெரியுமா? இன்றைக்கு ஒரு புதிய சட்டத்தை பிறப்பிப்பதாக சொன்னார்கள். அதாவது பாஸ்போர்ட்டிலே, கடவுச்சீட்டிலே தமிழ் பெண்கள் பொட்டு போட்டு போ படம் எடுக்க கூடாது என்று சட்டத்தை கொண்டு வர சொன்னார்கள். உங்களுக்கு ஒன்று தெரிய வேண்டும், பொட்டு என்றால் என்ன?
தமிழ் பெண்கள் நெத்தியிலே இடுகின்ற திலகம் என்பது என்ன? ஒரு இனத்தினுடைய இருப்பு, அது ஒரு இனத்தினுடைய அடையாளம், அது ஒரு இனத்தினுடைய தனித்துவம். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இவ்வளவு காலமும் கடவுச்சீட்டிலே பொட்டோடு எடுத்த தமிழ் பெண்களை பயங்கரவாதிகள் என்று சர்வதேசம் போய் இறங்கியவுடன் கைது செய்ததா? கைது செய்ததா? அவர்களுடைய பயணத்திலே என்ன பிரச்சனை ஏற்பட்டது? எதற்காக நீங்கள் இப்பொழுது அப்படி யோசிக்கிறீர்கள்? நெற்றியிலே இருக்கின்ற பொட்டை எடுத்து விட்டு தான் புகைப்படம் போட வேண்டும் என்று எதற்காக யோசிக்கிறீர்கள்? அன்றை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் இந்த என்பிபி. இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கம் ஒரு இனத்தை நேரடியாக அழித்தது. இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாங்கம் அந்த இனம் அழிக்கப்படுகிறோம் என்பது தெரியாமல் அழித்துக் கொண்டிருக்கிறது. இதை எப்பொழுது நாங்கள் புரிந்து கொள்கிறோமோ அப்பொழுதுதான் இந்த இனத்திற்கான விடிவு. சர்வதேச சூழல் முழுவதும் மாறிக்கொண்டிருக்கிறது. ஜனாதிபதி அவர்கள் சொல்லுகிறார், நாங்கள் பணம் விட மாட்டோம் என்று. அவருக்கு தெரியவில்லை, இங்கு பலருக்கு தெரியும். இப்பொழுதும் இன்னும் நூறு நாள் காலக்கெடு இருக்கிறது. நூறு நாள், தொண்ணூறு நாள். அந்த தொண்ணூறு நாள் ஒவ்வொரு நாளும் மெல்ல மெல்லமாக திரும்ப திரும்ப இந்த நாடு கோமாக்கு போய் கொண்டிருக்கிறது. அது புரியவில்லை, மக்களுக்கு தெரியாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். தொண்ணூறு நாளுக்கு பிறகுதான் தெரியும் இந்த நாடு முழுமையாக கோமாவுக்குள்ளே போக போகிறதா அல்லது அதிலிருந்து மீண்டெடுக்க போகிறதா. ட்ரம்ப் வந்து வித்த அதிரடி வரி நாற்பத்தி நாலு வீத வரி, அது தொண்ணூறு நாளைக்கு பிறகு அமுல்படுத்தப்பட்டால் இந்த நாடு அவுட். திரும்பவும் வருஷ வாழ்க்கை, வரிசையிலிருந்து மீள்வதற்கு திருப்பி ஒரு மீட்பர் இந்த நாட்டுக்கு வர வேண்டும். இதுதான் நிலைமை. சர்வதேசத்தினுடைய அரசியல் சூழலை, பூகோள அரசியல் சூழலை சரியாக கையாள முடியாத ஒரு துப்புக்கட்ட அரசாங்கம் அங்கிருந்து கொண்டு சொல்லுகிறார்கள், திருடர்களுக்கு வாக்களித்தால் நாங்கள் பணம் அனுப்ப மாட்டோம் என்று. உங்களுக்கு தெரியும், கடந்த ஐந்து வருடம் வட்டார ரீதியான தேர்தலிலே அத்தனை சபைகளையும் தமிழரசு கட்சி கைப்பற்றி ஆட்சி செய்தது. அந்த தமிழரசு கட்சியினுடைய ஆட்சியில் ஒவ்வொரு வட்டாரமும் புத்துயிர் பெற்றது. எங்களுக்கு தெரியும், எங்களுடைய வட்டாரத்தை, எங்களுடைய நிலத்தை எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். இங்கிருக்கின்ற ஆட்சியாளர்கள், தமிழர் பக்கமாக இருக்கின்ற இங்கிருக்கின்ற ஆட்சியாளர்கள் யாரும் சுரண்டுபவர்கள் கிடையாது. பொன்னுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டவர்கள் கிடையாது. என் காலாதி காலமாக உரிமை என்கின்ற ஒன்றை நெஞ்சிலே சுமந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். கடைசி ஆத்மா இருக்கும் வரைக்கும் இந்த இனத்துக்கான விடுதலையோடு தான் பயணித்துக் கொண்டிருப்பவர்கள். அவர்களுக்கு தெரியாது, இந்த நிலத்தை கிண்டினால் இங்கு வருவது புதையல்கள் கிடையாது. இந்த மண்ணுக்காக மரணித்து தியாகம் பண்ணவர்களை எலும்புகளும் மண்டையோடுகளும் தான். இந்த மண்ணிலே ஓடுவது சுத்தமான நீர் கிடையாது. தியாகத்தின் மேல் சிந்தியர் குருதி ஆறு, அது அவர்களுக்கு புரியவில்லை. அவர்கள் தென்னிலங்கையோடு எங்களை பார்க்கிறார்கள். நாங்கள் வேறு, நீங்கள் வேறு, எங்களுடைய உணர்வுகள் வேறு, உங்களுடைய உணர்வுகள் வேறு.
நாங்கள் எதிர்பார்ப்பது வேறு, நீங்கள் எதிர்பார்ப்பது வேறு. ஆகவே உங்கள் அங்கே இதை என்ன உங்கள் நீங்கள் கண்டீர்களோ, தெற்கிலே பிரதேச சபையிலே எதை பார்த்தீர்களோ அதை வந்து நீங்கள் இங்கு சொல்லுகிறீர்கள். இங்கு வேறு. இங்கு ஆட்சி அமைக்கின்ற தமிழரசு கட்சியினுடைய இதயம் சுத்தமானது. அதை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் வந்து கதை விடுகிறார்கள், விதிட்டுகிறார்கள். இதற்கெல்லாம் நாங்கள் அகப்பட்டு போய்விடக் கூடாது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் எங்களுடைய வட்டாரங்கள் ஒவ்வொன்றும் மாற்றம் பெற்றதா இல்லையா? மாற்றம் பெற்றது. மிக உயிர்ப்போடு வேலை செய்தார்கள். ஒவ்வொரு வட்டாரத்தினுடைய உறுப்பினர்களும் தன்னுடைய கிராமங்களை முன்னேற்ற வேண்டும் என்பதற்கு உயிர்ப்போடு வேலை செய்தார்கள், விழிப்போடு வேலை செய்தார்கள். அவர்கள் செய்வார்கள். நீங்கள் ஒன்றும் புதிதாக கதை அளக்க தேவையில்லை. நாங்கள் செய்வோம். எங்களுடைய கட்சி அதை செய்யும். ஊழலற்ற கட்சி என்றால் அது இங்கு இருக்கின்ற தமிழரசு கட்சி. ஊழல் என்றால் என்னவென்று தெரியாத ஒரு கட்சி. அது அதை செய்யும், சரியாக செய்யும். நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவை உங்களுக்கு இல்லை. வருகிற ஆறாம் திகதி நடைபெறப் போகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற ஒரு தன்மானத்தினுடைய உணர்வினுடைய வெளிப்பாடு. நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் முன்னரே சொன்னோம், முள்ளிவாய்க்காலுடைய முடிவுக்கு பின்னாலே தமிழர்களுக்கான ஒரு பாதுகாப்பு வேலியே ஐக்கிய நாடுகள் சபையின் கீழ் இயங்குகின்ற மனித உரிமை பேரவையில் தமிழரசு கட்சி கொண்டு போய் வைத்த பாதுகாப்பு வேலிதான். அந்த வேலியை வேரோடு புடுங்கி அகற்றுவதற்கு இந்த எம்பிபி முயல்கிறது முயல்கிறது, வாக்களிக்காதீர்கள் என்று சொல்லும். ஆனால் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் அவர்களை நம்பினார்கள். தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை காண்பிப்பார்கள் என்று எண்ணினார்கள். அடைக்கப்பட்ட காணிகள் விடுவிக்கப்படும் என்று எதிர்பார்த்தார்கள். ஜெயில் சிறைக்குள்ளே இருக்கின்ற விடுதலை புலிகள் மீண்டும் வந்து விடுவார்கள் என்று நினைத்தார்கள். முடிந்த பின்னர் சொல்லுகிறார்கள், அரசியல் கைதிகளே இல்லை என்று ஒருவர் சொல்லுகிறார். நீங்கள் நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் கேளுங்கள், வந்தால் கேளுங்கள், என்பிபி வந்தால் நீங்கள் கேளுங்கள். கடந்த ஆட்சியாளர்களினால் காணாமல் ஆக்கப்பட்ட பணத்தை தேடி சுவிஸ் நாடு வரைக்கும் ஓடுகிறீர்கள். அதே ஆட்சியாளர்களினால் காணாமல் ஆக்கப்பட்ட எங்கள் உறவுகளை நீங்கள் எங்கே தேடுகிறீர்கள்? நீங்கள் தேடுவதற்கு ஒரு முயற்சியாவது இந்த ஆறு மாத காலத்துக்குள்ளே செய்திருக்கிறீர்களா? திரும்ப திரும்ப அந்த தடை சட்டத்தை வலுவாக்குவதிலும், திரும்ப திரும்ப தமிழர்கள் பக்கமே மிக மோசமான பயங்கரவாத தன்மை இருக்கிறது என்பதை காட்டுவதிலும் தான் நீங்கள் முயல்கிறீர்கள். அண்மையிலே மட்டக்களப்பிலே கைது, பிள்ளையான் கைது, நாங்கள் எல்லாம் சிரிக்கிறோம். பிள்ளையான் கைது செய்யப்பட வேண்டிய ஒருவர் தான், பிள்ளையாரை போல இன்னும் பலர் கைது செய்யப்பட வேண்டியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த நேரத்திலே பிள்ளையானை கைது செய்து உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கலோடு தொடர்புடையதாக பேசுகிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் பாராளுமன்றத்திலே எதிர்கட்சிகள் உட்பட அனைவரும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு சுரேஷ் ஆலை என்கின்ற அந்த புலனாய்வு துறையினுடைய தளபதிக்கு தொடர்பு உண்டு உண்டு, விசாரியுங்கள் விசாரியுங்கள் என்று சொல்லுகிறார்களே. எத்தனையோ தடவை அவருடைய பெயரை எதிர்கட்சி உச்சரித்தது, விசாரியுங்கள் என்று சொன்னது. ஒரு நாளாவது அவர்களை விசாரித்தார்களா? ஒரு நாளாவது அவரை விசாரணைக்கு அழைத்தார்களா? இது பிள்ளையான் கைது. எல்லாம் ஒரு இனவாதம், சகலதும் இனவாதம். இனவாதத்துக்குள்ளே தாங்கள் நின்று கொண்டு இனவாதம் பேசாதீர்கள் என்று கட்டளையிடுவது மிகப்பெரிய அபத்தமானது. நாங்கள் புரிய வேண்டும். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கும் கனடாவிலே ஒரு தீர்மானத்தை கொண்டு போக இருக்கிறார்கள். ஈழ நாடு வாக்கெடுப்பு சமஷ்டியா, ஈழ நாடா, ஒற்றையாட்சிக்குள் தீர்வா என்ற அடிப்படையிலே மூன்று வகையான நிலைப்பாடுகளை கொண்டு உலகெங்கிலும் வாழுகின்ற தமிழர்களுடைய வாக்கெடுப்பை செய்வதற்கு அவர்கள் ஒரு பக்கமாக முயற்சி செய்கிறார்கள். அவற்றை எல்லாம் நீர்த்து போக வேண்டுமாக இருந்தால், இதெல்லாம் இல்லாமல் போக வேண்டுமாக இருந்தால் நீங்கள் வருகிற தேர்தலிலே என்பிபிக்கு வாக்களியுங்கள். இல்லை, நாங்கள் இவ்வளவு காலமும் சிந்திய வியர்வையும் ரத்தமும் கொடுத்த உயிரும் மதிப்பும் எங்களுக்கு என்றோ ஒரு நாள் நிறைவேற வேண்டும் என்ற ஆத்மார்த்த உணர்விருந்தால் வீட்டுக்கு நேரே புள்ளடியிடுங்கள். நான் பலரை கேட்டிருக்கிறேன், இந்த முறை யாருக்கு வாக்கு போடுவீர்கள் என்று. அவர்கள் மனம் திறந்து சொன்னார்கள், போன தேர்தலில் எம்பிபிக்கு போட்டு நாங்கள் இந்த முறை வீட்டுக்குத்தான் என்று சொல்லுகிறார்கள். வாயிலே திரும்ப வீடுதான் வந்தது, வேறு எந்த சின்னமும் வரவில்லை. சங்குக்கு போடுவோம், சக்கரத்துக்கு போடுவோம் என்று யாரும் சொல்லவில்லை. நான் அறிந்த வகையில், நான் விசாரித்த வரையில் வீட்டுக்குத்தான் போடுவோம் என்ற இங்கிருந்து போனார்களோ திருப்பி அங்கேதான் வருவார்கள். அது நல்லவென்று போனவர்கள் அங்கு முழுவதும் ஏமாற்றம், பித்தலாட்டம், பொய் என்பதை உணர்ந்தால் திரும்பவும் இங்கேதான் வருவார்கள். இதுதான் வரலாறு, இதுதான் வரலாறு. ஆகவே இந்த தேர்தலிலே வீடு தனித்து ஆட்சி புரிகின்ற அளவுக்கு வாக்கு விழும் என்பதிலே ஐயமில்லை. ஆனால் இன்னொரு பிரச்சனை இருக்கிறது. நாங்கள் தமிழ் கட்சிகளை பற்றி பேச வரவில்லை. ஏனென்றால் நீங்கள் தமிழரசு கட்சிக்கு வீட்டுக்கு தான் வாக்களிப்பீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இன்றைக்கு புதிய கூட்டு உங்களுக்கு தெரியும். தமிழரசு கட்சி சாதாரணமான ஒரு தீர்மானத்தை தான் போட்டது. என்ன தீர்மானத்தை போட்டது? தேர்தல், இந்த தேர்தல் உள்ளூராட்சி தேர்தல் முறைப்படி நாங்கள் சேர்ந்து நின்று கேட்பதிலே இருக்கக்கூடிய அனுகூலங்களையும் பிரதிகூலங்களையும் ஆராய்ந்து ஒன்றாக நின்று கேட்டால் அது பிரதிகூலங்கள் தான் அதிகம் என்பதை உணர்ந்து கொண்டு நாங்கள் இப்பொழுது கிளைகளாக பிரிந்து நின்று கேட்டு மீண்டும் ஒன்றாகிற பொழுது அனுகூலங்கள் அதிகம் என்பதை கணக்கிட்டு அதை கட்சிக்குள்ளே எடுத்தது தீர்மானம். ஆனாலும் இதை பங்காளி கட்சிகளிடம் சொல்லுகிற பொழுது அவர்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டும் அப்படி செய்வது, இல்லை என்றால் நாங்கள் சேர்ந்து கேட்பது என்ற தீர்மானத்தை எடுத்த பொழுது அதை அறிந்த உடனே அத்தனை பேரும் ஓடினார்கள். புதிய கூட்டணி அமைத்தார்கள். குத்துவிளக்கை கையில் தூக்கினார்கள். சுடர் ஏற்றி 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 பார்த்தார்கள். அது மணங்கி மணங்கி புகையை மட்டுமே விட்டது. அவர்கள் கண்டுபிடித்தார்கள். திடீரென்று ஜனாதிபதி தேர்தல் வந்தது. சங்கை எடுத்தார்கள். வெள்ளை சங்கு என்றார்கள், தூய்மையான சங்கு என்றார்கள். கிழக்கிலிருந்து கிழக்கு வரைக்கும் அதற்கான அணிகளை சேர்த்தார்கள். பொது அமைப்புகள் எல்லாம் ஒன்றாக கூடி சங்கை வெள்ளை சங்கு என்று போட்டார்கள். இப்போ அந்த தேர்தல் முடிந்தது. அதற்கு விழுந்த வாக்குகளை கணக்கிட்டு பார்த்தார்கள் அந்த குத்துவிளக்கு கூட்டணியினர்கள். இப்போ அதை வெள்ளை சங்கை தூக்கி காட்டியவர்கள் சொன்னார்கள், பாராளுமன்ற தேர்தலுக்கும் வெள்ளை சங்குக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் பின்னர் அவர்கள் எல்லாம் ஓடிப்போய் குத்துவிளக்கிலே நின்றார்கள். குத்துவிளக்கிலே நின்றால் வெல்ல முடியாது என்று நினைத்துக் கொண்டு சங்கை தூக்கினார்கள். தூக்கிய பொழுது அவர்கள் அடிக்க விட்டார்கள். இது நாங்கள் தூக்கிய வெள்ளச்சங்கு அல்ல, இது வெள்ளச்சங்கு என்றார்கள். அதோடு அந்த சங்கு களமாடியே போய்விட்டது. அதோடு இங்கு இல்லாமலே போய்விட்டது. இப்போ அந்த சங்கை என்று ஒன்றும் செய்ய முடியாமல் நினைச்ச மூத்த பெரிய அறிஞர் சிவாஜி சிவாஜிலிங்க வள்ளல், மூத்த பெரிய சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா ஐயா, ஐங்கரநேசன், எங்கட கட்சிக்குள்ளே இருந்து கொண்டு அழுகல் மல்கோவா மாம்பழத்தை வேறையாற்றே தூண்டுதல்ல அழுகல் மாம்பழமா மல்கோவா மாம்பழத்தை கொழும்புல கொண்டு வந்து கையளித்த இருந்து கொண்டு வந்து எடுத்த தவராசா அவர்கள் எல்லாரும் போய் புதிய திருப்பி ஒரு கூட்டம். இப்ப பிரச்சனை என்னன்னா அது கூட்டா இது கூட்டா. இப்ப எல்லாருக்குமே தெரியும் இதுல ஒன்றும் கூட்டு கிடையாது. இது ஒரு வெற்றிக்காக தங்களுடைய வெற்றியை எதிர்பார்த்து நிற்கின்ற கூட்டுத்தான் இதுகள் எல்லாமே ஒழிய மக்களுடைய வெற்றியை எதிர்பார்த்து இவர்கள் இயங்கவில்லை. இந்த தேர்தலிலே சைக்கிள் கூட்டம் இல்லாவிட்டால் திருப்பி அவர்கள் வேறொரு கூட்டை அனுப்பதற்குத்தான் அமைப்பதற்குத்தான் தேடுவார்கள். இது அவர்களுடைய ரத்தத்திலே மூடிவிட்டது. நக்கீரனாக்கி செஞ்சென்ன சிவலிங்கம் என்ன? ஆக இவர்களிடம் உண்மைத்தன்மை என்பது எதுவுமே கிடையாது. உண்மையாக அது அன்றும் சரி இன்றும் சரி, மக்களால் ஒரு இனம் தன்னுடைய உரிமைகள் வேரோடு பிடுங்கப்படுகிறது என்பதை அறிந்து அந்த வேரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட ஒரு கூடுதான் வீடு. அது மக்களாலே அமைக்கப்பட்ட கூடு. அதற்கு பின்னாலே மக்கள் நேசித்த தலைவர், எங்கள் தேசிய தலைவர் காட்டிவிட்டது, எடுத்து கையிலே அடுத்த சந்ததியிடம் கொடுத்தது, இதற்குள்ளே இருங்கள் என்று கொடுத்தது. அந்த வீடுதான் என்றும் தமிழ் இனத்தினுடைய காவலர், என்றும் தமிழனுடைய உரிமை பசிக்கான தீர்வை எடுத்து தரக்கூடிய ஒரு உண்மையான பசுமை நிழல் என்பதை நாங்கள் இன்றைக்கு மறந்து விடாமல் எல்லோரும் ஒன்றுபடுங்கள், எல்லோரும் ஒன்றாக நில்லுங்கள். இனி அரசியல்வாதிகள் கூட்டாக நிற்கப் போவது கிடையாது. உண்மையாக அவர்கள் ஒன்றாக வரப்போவது கிடையாது. மக்களை நீங்கள் ஒன்றுபடலாம். நீங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு வீட்டுக்கு வாக்களித்தால் அங்கே நிற்பவர்கள் எல்லாம் திருப்பி ஒரே இடத்திற்கு வருவதற்கு சிந்திப்பார்கள். அதிலும் சிந்திக்காமல் விட்டால் அவர்கள் காணாமலே போய்விடுவார்கள் என்று கூறி வருகின்ற ஆறாம் தேதி எல்லோரும் உணர்வோடு கிளர்ச்சியோடு அதுவரைக்கும் நீங்கள் யார் யாரை பார்க்கிறீர்களோ, யார் யாரை சந்தித்து பேசுகிறீர்களோ, இந்த உள்ளூராட்சி சபைக்கு பற்றிய பேச்சாகவே இருக்கட்டும். உங்களுடைய உறவினர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள், அயல்வர்கள், வேற்றூர்காரர்கள் என்று யார் யாரை இந்த ஆறாம் தேதி வரைக்கும் உங்களால் சந்திக்க முடிகிறதோ, சந்திக்க நேருகிறதோ அவர்களுக்கு முன்னாலே இதை பேசுங்கள். இந்த முறை வீடு பலம் பெற வேண்டும், வீடுதான் எங்களுடைய எண்ணம் என்பதை சொல்லுங்கள், வாக்களியுங்கள். மிகப்பெரும் வாக்காளராக எழுந்து போய் ஆறாம் தேதி வீட்டுக்கு வாக்களியுங்கள். வாக்களித்து பார்ப்போம் என்றுதான் நாங்கள் முதல் சொன்னோம் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றியை வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.